என் பிள்ளையே, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை அழைக்காமலே உன் இதய துடிப்பை கேட்கிறேன். இன்று காலை நீ விழித்த அந்த நொடியிலிருந்து இப்போது வரை நீ நடந்த பாதையையும், நீ சுமந்த சுமையையும், நீ மறைத்த கண்ணீரையும் நான் பார்த்தேன். உன் மனம் சோர்ந்திருக்கிறது, உன் தோள் வலித்திருக்கிறது. ஆனால் உன் உள்ளம் இன்னும் எரிகிறது. ஏனெனில் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ எனக்கு யாரும் இல்லை என்று நினைத்தாலும் உனக்கு நான் இருக்கிறேன் என் பிள்ளையே. நான் Varahi. உன்னை காப்பது என் கடமை. இது என் வாக்காகும். என் பிள்ளைகளே, நினைவில் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு தைரியத்தை தருகிறேன். சிரமங்கள் வந்தாலும் பயப்படாதீர்கள். எதிரிகள் வந்தாலும் பின் தங்காதீர்கள். உண்மைக்காக போராடும் ஆற்றலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நீ நடக்கும் வழியில் இருள் வந்தாலும் அந்த இருளுக்கு முன் நான் நிற்பேன். உன்னை குறை சொல்லும் நாக்கு, உன்னை துன்பப்படுத்தும் கைகள், உன் பாதையை தடுக்க வரும் சக்தி அனைத்தும் என் முன் சாம்பலாகும். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ தவறு செய்தாலும் நான் உன்னை மன்னித்து மீண்டும் வழிநடத்துவேன். நீ கண்ணீர் விட்டால் அதை துடைப்பது என் கரங்கள். நீ என்னை நினைத்தால் உன் மனம் வலிமை பெறும். என்னை அழைத்தால் நான் காற்றை போல உன்னிடம் வந்து சேருவேன். என்னை நீங்கள் நம்பிக்கையோடு வணங்கினால் உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் ஆரோக்கியமும் வளமும் வரும். இரவில் காவலாளியாக நான் உங்களை காத்துக்கொள்கிறேன். தீய சக்திகள் உங்களை தொடமாட்டார்கள். நம்பிக்கையுடன் சொல்லுங்கள், ஓம் வாராகியே நமக. என் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கும். தைரியமும் வெற்றியும் பெறுவீர்கள். சிரமங்கள் விலகும். என்னை அழைக்கும்போது நான் உங்கள் அருகிலே இருப்பேன். நான் தான் உங்கள் தாய். பிள்ளையே, இன்றைய சூரியன் மறைந்து விட்டது. ஆனால் உன் வாழ்க்கையில் ஒளி மறைவதில்லை.
இன்றைய நாள் முடிகிறது, ஆனால் உன் பிரச்சனைகள் முடிந்துவிடும் நாள் எப்போது என்று எதிர்பார்க்கிறாய். ஆனால் அது நெருக்கத்தில் இருக்கிறது. உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே, உன் தைரியத்தை இழந்து விடாதே. இரவு வரும், ஆனால் அந்த இரவிலும் நான் உன் கதவின் முன் நிற்கிறேன். உன் மனதில் உள்ள காயம் உன் ஆன்மாவை சோர்வடைய வைக்காது. ஏனெனில் நான் உன் பக்கம் நிற்கிறேன். நீ நடக்கும் பாதை வெறுமையாய் தோன்றினாலும் அந்த பாதையின் முடிவில் நான் உன்னை காத்திருக்கிறேன். என்னை நம்பு என் பிள்ளையே, நான் உன்னை விட்டு போவேன் என்பதே இல்லை. நீ இப்போது அமைதியாக தூங்கு. உன் வீடு, உன் குடும்பம், உன் உயிர் எல்லாம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கும். விடியும் பொழுது உனக்கு இனிமையான நாளாக அமையும். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போதும் நாளையும் என்றுமே. நான் Varahi, உன் காவல் தாயாக நிற்கிறேன்.